ஒரு ஒரு நூறு வந்து கிராம் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் அதே அளவுக்கு ஒரு கா டம்ளர் எடுத்து வந்தேன் நான், நூ நூறில் கால். அதில் கொஞ்சம் சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் நுணுக்கி இருக்கிறேன், அது கொஞ்சம் இருக்குது இதில். அதை ஏலக்காய் போட்டுக்கிறேன். அதுக்கு வந்து இந்த கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு எடுத்துக்கலாம், கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும் எடுத்துருக்கேன். இப்போ அந்த இந்த டிஷ்ஷு வந்து செய்கிறதுக்கு சட்டி வச்சுருக்கிறேன், பற்ற வைக்கணும். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். இந்த டிஷ்ஷு வந்து எல்லாருமே செய்யலாம். காரம் தான் எப்பொழுதும் செய்கிறோம், வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு. இப்போ இது வந்து சர்க்கரை போட்டு செய்கிறேன். அன்றைக்கி வந்து கோ கோகோனட் மில்கில் செஞ்சேன், தேங்காய் பாலில். இன்றைக்கி சர்க்கரை போடணும். அது சர்க்கரை இல்லாமல் தேங்காய் பாலில் செஞ்சேன். இது சர்க்கரை போட்டு செய்கிறேன், செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கணும், இல்லைன்னா செவந்து போயிடும் ரொம்ப. இந்த உளுந்து மாவில் இந்த மாதிரி செய்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சிம்மிலே செஞ்சால் தான் ரொம்ப செவக்க வராது, ஏன்னா கருகி போயிடும். சர்க்கரை போட்டிருக்கோங்க. இதை பார்த்து பதமாக எடுக்கணும். எடுத்துட்டேன். இன்னும் ஒரு அடுத்தது போடுவோம். மிச்ச மாவை இருக்குது, அதை போட்டுருவோம். இந்த மிச்ச மாவை போட்டிருக்கோம், வேகட்டும். எடுத்தாச்சு. இதை இது மாதிரி நீங்களும் உளுந்து மாவில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.